Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி கருணைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறேன். நான் கருணைக்கிழங்கு எடுத்து தனிமனாக நல்லா அரிஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி போட்டு வச்சுருக்கேன். இப்போ கருணைக்கிழங்கு வறுவல் செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா கிழங்கையும் குக்கரில் சேர்த்துடலாம். இந்த கிழங்குல கொஞ்சம் அரிப்புத்தன்மை இருக்கும். அதனால் இது கூட நம்ம உப்பு, அரை டீஸ்பூனுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு வேக வச்சு எடுத்து வறுத்தோன்னா அந்த அரிப்புத்தன்மை இருக்காது. இப்போ கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட்டு போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது 2 விசில் வந்துடுச்சு, ப்ரெஷர் இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது முக்கால் பாகம் அளவுக்கு வெந்திருக்கும் இந்த கிழங்கு. இந்த ஸ்டேஜில் தண்ணியை வடிச்சிட்டு இதை நம்ம எடுத்துக்கலாம். மண் சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காய்ச்சதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருந்த கிழங்கை சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், முக்கால் பாகம் வெந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த கிழங்கை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு ட்ரையாக குக் பண்ணிக்கணும். இப்போ இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூனுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மசாலா கிழங்குல படுற மாதிரி கலந்து விட்டுடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இந்த கருணைக்கிழங்கு வறுவல் சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கிழங்கை வந்து நம்ம நல்லாவே வறுத்தாச்சு. இது கூட ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலையை மட்டும் உருவி சேர்த்துட்டு சர்வ் பண்ணிக்க வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.